அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி இருந்த போது சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி தொடர்வதா கூடாதா என்ற கேள்வி எடுத்த போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அவருடைய பொதுச் செயலராக அனுப்பி வைத்த குழுவில் நண்பர் செங்கோட்டையன் நண்பர் ஜெயக்குமார் நண்பர் தம்பிதுரை ஓபிஎஸ் எ கடைசியா கொடுக்க முடியு பன்னெண்டு சீட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது உடன்பட முடியாது இதை எவ்வளவு அதிக சீட்டு கொடுக்கறதுக்கு உங்க பொதுச்செயலாளர் நான் செல்போன் ஆன்ல வச்சிருக்கேன் அஞ்சு மணிக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் அதுக்கு முன்னாடி சொல்லிட்டா அப்ப கூட்டணியை உறுதிப்படுத்தலாம் அதுவே செய்யறோம் சொல்லிட்டு போனாங்க முக்கியவா சொன்னவர் ஓ பி எஸ் ஆனால் அதிமுக பொதுச்சாரிடம் போய் அவர் நம் கூட்டணியில் நீடிக்க விரும்பவில்லை அவர் சொல்றபடி நம்ம சீட்டு கொடுக்க முடியாது அதனால முடிச்சுட்டாரு அப்படின்னு பொய்ய சொல்லிட்டார் பின்னார் கேள்விப்பட்டேன் திருமணி வைத்தியநாதன் சொன்னார் உங்களுக்கு பதினைந்து சட்டமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபாவும் கொடுப்பது என்று அவங்க முடிவு எடுத்துட்டாங்க நீங்க நேரா அவங்க போய் சந்தித்த சொல்லிடுவாங்க சொல்லி என்னிடம் பேசுவதற்கு துக்கச்சோகம் தினமணி வைத்தியநாதனும் படாத பாடுபட்டிருக்கிறாங்க நான் போன ஆஃப் பண்ணிட்டு நான் இருக்கிற இடமே தெரியக்கூடாது ஒரு வீட்டுக்கு போய் இருந்துட்டேன் தாயங்கால தான் இங்க அறிவாலயத்துக்கு வந்தேன் இங்க தாயத்துக்கு வந்தேன் போன கையிலேயே வச்சிருக்கிறேன் ஓபிஎஸ் கூப்பிடுவாரு கூப்பிடவே இல்லை ஏன்னா அவங்க எடுத்த முடிவுக்கு மாறா அவர் எந்த காரணத்தை முன்னிட்டு நம்ம கூட கூப்பிட்டு வரமாட்டார்னு ஓபிஎஸ் சொல்லிட்டார் அவர் பலனை என்று ஓபிஎஸ் அறிவித்து கொண்டிருக்கிறார் அப்பொழுது இங்கே ஐந்து மணிக்கு கூட்டம் கூடி நாம் என்ன முடிவெடுப்பது என்று எல்லோரும் பேச சொன்னேன் இந்த மாதிரி ஜனநாயக விவாதம் எந்த கட்சியிலும் நடைபெற்றிருக்க முடியாது இந்த அரங்கத்தில் போல பகல் தொடங்கி விடிய விடிய அனைவரையும் கருத்து பரிமாற்றம் செய்துதான் முடிவுகளை மேற்கொண்டோம் கடைசியாக நாம் தேர்தலை புறக்கணிப்பது சொல்லி தேர்தலை புறக்கணிப்பது என்று முடிவெடுத்தோம் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்